பார்வையாளர் கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்கண்ணே. காரை விடுங்க. பார்வையாளர் கீழே இறங்குங்க. அந்த கார்களுக்கு வழியை விடுங்க.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக கல்லுமனை நினைவாக மாதவன் காந்தித்தேவர். நான்காவதாக வெற்றிவேல் தமிழ்நாட்டியர் கால்பட்டுக. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதலாவதாக வேதியமுடி, இரண்டாவதாக அல்லறை காளிதுறை, மூன்றாவதாக கழுகுமலை, நான்காவதாக வெற்றிவையாய். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். வரகு ஓட்டிக்கல, வரகு ஓட்டிக்கல, யாரும் மாடு மறைச்சிக்க கூடாது. சாரியே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், பஸ், பஸ் ஓட்டாளி உள்ளோடி எதிரா. முதலாவதாக வேதியங்குடி, வேதியங்குடி பட்சமே முதலாவதாக. இரண்டாவதாக அல்லறை காளிதுறை மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக கழுகு மலையா வெட்டி வெயிலா கோவேந்திரமா காரணி காடுமா பாலகுடி பட்டியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு வேதியங்குடி முதல்
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி வீரம்பாள் வீடு கேட்டா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு மரலை சென்றார் தேவிகா தெல்லினார். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கார்பட்டுக்க புதுப்பட்டி கலையாள பிளாக் சிவராமர். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு மாவிலங்கவை உத்தரபாண்டியர் பிராமணர் சிவானியா. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு வேதிய முடியா அல்லறையா கல்லுக்கு மனையா வெட்டி வெல்லலாம். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக வெற்றி வேல் தலையாச்சர் ஓட்டி வந்த காரு அரிமள பூசாரி பாண்டியர். ஏத்த மாதிரி காரு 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 சும்மா மாட்டை ஒண்ணு சரியா? ஏத்த மாதிரி காரு மாட்டை ஒண்ணு சரியா? முதலாவதாக வெற்றி வேல் தமிழ்நாச்சியார், இரண்டாவதாக வேதியங்குடிய, மூன்றாவதாக அல்லறை காளிதுறையா கல்லுக்குமணி வேறு பெரிய பண்டத்தேவர் நினைவாக மாதவன் காட்டிட்டேவரா. தற்சமயம் பைக்கு எப்படி பைக் வந்திருக்கப்ப ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 வண்டிகளை 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கல்லுக்குமணி ஏழு பெரிய தேவர் நினைவாக மாதவன் காந்தித்தேவன் மாவிலங்காவில் ஓட்டியிருந்த பாரதி மாவிலங்காவில் சுப்பையா பூக்கொள்ளை கண்டார். இரண்டாவதாக வெற்றிவேல் தமிழ்நாச்சியார் ஓட்டியிருந்த சாரதி பூசாரி பாண்டி பச்சைக்கிளி குணா.
விட்டுரு விட்டுரு பஸ் ஓர ஓர ஓர.
மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளிதுறை மாங்குடி பிரசன்னா தேவி ஓட்டியிருந்த சாரதி பாக்கியராஜ். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது காரணிக்காட காரணிக்காட எங்க பாத்துருவோம் பாலகுடி பத்தியா செல்வ வேந்தலா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கல்லுமணி ஏழு பெரிய தம்பி நினைவாக மாதவன் காந்தித்தேவன். எப்படி வீடியோக்காரர் அட்வான்ஸ் வந்துருக்கா.
எல்லாத்தையும் விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு பஸ் காமிச்சு போயிடும்.
தாலுகா
ஆ கொடி கொடி கம்மி காமிச்சு போயிடும்.
மாபெரும் பெரிய மாட்டுக்கு புகைப்படம் 60 வண்டிதான். முதல் கூட்டில 20 வண்டிகள், இரண்டாவது கூட்டில 20 வண்டிகள். யாரும் போறாங்க ரெண்டு செட்டு போயிருக்கா.
அப்படியே ஒன்றுனா கடையில் விட்டுருவோம்டா, விட்டுட்டு அப்புறம் மொத்தம் ஏறிடும்.
ம். ஓடி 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 வந்துடும். Slow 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 ஓடி ஓடி ஓடி. அதுக்கு மேலே ஓடிங்க.
அண்ணே மாடு கொஞ்சம் இங்கே வாரு, நிற்கிறாங்க. ஆனா கரெக்டாக யோசிச்சு தான் போகணும். இல்லை இடம் இருக்குண்ணா போட்டோம். நீ எந்திரிச்சு நேரம் எடுத்து எல்லாமே.
ஓடி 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 ஓடி.
மொத்தம் 60 வண்டிகள் என்ன 2 செட்டு பந்தயத்துக்கு 6 பேர் ஆகுதா? தற்சமய முதலாவதாக கழுகுமலை நினைவாக மாதவன் பாண்டிச்சேமா ஏஎஸ்கே சூர்யா பிரதர்ஸ் மாவிருந்தாவை
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக மாங்குடி பிரபா கல்லறை சாலிகளை வீர ராகவேந்திர பிரசன்னா தேவி ஓட்டியிருந்த பாரதி கவிஞர் பாக்கியரார். கடுமையான போராடுகிறது. மூன்றாவதாக வெற்றி ஓட்டியிருந்த பாரதி பூசாரி பாண்டியார்.
ஓடி வந்துருச்சா?
நான்காவது வருகிற கருவதற்கு சிவகங்கை மாவட்டம் அறிமல பூசாரி பாண்டியனா வீரராகவேந்திர கருமேற்ற பாக்கியராஜா ரெண்டாயிரத்தி ரமேஷா.
ஓடி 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 ஓடி
கொடிப்பரிசு 1001, கொடிப்பரிசு 1001 பாரதிக்கு எந்த பாத்துருவா. முதலாவதாக கலிங்கமனை மாவிலங்காவதை, இரண்டாவதாக அல்லறை காரிதனை மாங்குடி பிரகா வீரராகவேந்திர பிரசன்னா தேவி, மூன்றாவதாக உங்கட ஏகே மகாதேவி வடவேலை சேர்ந்த ஆர்கேஸ்வரை, நான்காவதாக வெற்றி வயார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளே 4 சூர்யா பிரதர்சின் மாடு முதல் மாடு. இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளிகனை வீரராகபுரம் பிரசன்னா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி கருமூட்டம் பாக்கியராஜ் சிறைச்சாறு நார்கமங்கல மகி. மூன்றாவதாக வடவேலை சேர்ந்த ஆர்கே சேர்வை ரஞ்சனி ஏ கே குணாதேவி ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நான்காவதாக வெற்றிவயல் தமிழ்நாட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி பாண்டியா. 20 வண்டியோட 4 வண்டிகள் தனியா. முதல் மாடு கழுகுமலை மாதிரங்காவையில் இணைந்த இரண்டாவதாக மாங்குடி சேர்வாய். அதே நம்ம காரணம் அட்வான்ஸ் திருப்பி இருக்க டிரைவர் தான். கொடிப்பரிசு சாரதிக்கு ஆயிரம் பெட்ரோல் பங்கு திருப்பி கேட்பா. நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கேம்பாய் சேசு கணபதியா மீனு சென்றார் நந்தகுமார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை சென்றார் சேரிகாத்தையனார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலையாளர் சுடராவார். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு முதலாவதாக கழுகுமலை மாபிளங்காவர்கள் இணைந்து முதலாக.
முன்னாடி போய் நிப்பாட்டி திருப்பி விடு. முன்னாடி போய் நிப்பாட்டி திருப்பி விடு. என்ன எப்படி போச்சு
போட்டு பைக்கு போட்டு.
நீட்டாக திரும்ப அந்த மாடு. ஐயோ கோலா கொடுக்குதா? ஓடி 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 ஓடி. அது எதுக்கு வருதா?
இதே நான் போய்க்கிறேன், நான் போனதை அப்புறம் சொல்லுவான்.
இன்னும் நல்லா கொடியில் அழகாக திரும்பும். ஓடி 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 ஓடி.
வா ஓட்டுவா.
என்ன வேலை இருக்கு? லைட்டாக ஸ்லோவாக போ, லைட்டாக ஸ்லோவாக போ. லைட் சைடில் போ, சைடாக போ. ஓடி ஓடி ஓடிக்க.
இருபது வண்டியோட மூன்று வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசில் பெறுவதற்கு கருவிடச்சேரியை சேர்ந்த ரமேஷா, மாவிலங்காவை சேர்ந்த சுப்பையாவா, இன்னும் ரெண்டு செட்டு பத்தவருக்கு யாரும் போயிடாது.
ஸ்லோவாக வீடு.
மொத்தம் 60 வண்டிகள். முதல் பரிசில் பெறுவதற்கு என்கிற ஏ கே சுமாதேவி பட்டபவனை சேர்ந்த ஆர் கே பேர்வருடைய மாட்ட முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி எம் ஆர் கே ரமேஷ். இரண்டாவதாக கழுகுமலை ஏ எஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் மாவிலங்காயிலை சேர்ந்த ஏ எஸ் கே சூர்யா பிரதர் ஓட்டியிருந்த சாரதி சுப்பையா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக கரிமூட்டம் பாக்கியராஜ் மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளிதுனாய். நான்காவதாக வெற்றிவையில் தமிழ்நாச்சியார். எங்க பாத்துரு இந்த பைக்கு முன்னாடி வாங்க, போய் பைக்கு முன்னாடி வாங்க. வீடியோக்கார தவிர பாக்கி முன்னாடி வந்திருக்கா.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசினை பெறுவதற்கு வடவேலை சேர்ந்த RK சேவை ஒஞ்சனையை சேர்ந்த AK Umadevi அவருடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கல்லுமணி AS பெரியதம்பி நினைவாக மாதவன் காந்தித்தேவர் மாவிலங்காவையை சேர்ந்த ASK Surya brother ஓட்டியிருந்த சாரதி சுப்பையா கண்ணான். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு அல்லறை காலியிலே வாங்குட பிரகாஷ் வீரராகவபுரம் பிரசன்னாதேவி ஓட்டியிருந்த சாரதி கரிமூட்ட பாக்கியராஜ். சாரதியிலே குருவரான வரைவு வளைவு இடத்துல தெம்போடிக்கு கவனம். நான்காவதாக வெற்றிவேல் KR Thamalini Nachiyar ஓட்டியிருந்த சாரதி அரிமல பூசாரி பாண்டியான். 20 வண்டிகளை 3 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு கார்பட்டு மெதுவா பண்ணுமே. முதல் பரிசினை பெறுவதற்கு வடவேலை சேர்ந்த RK சேவை வெஞ்சனை AK Sumadevi அவருடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கல்லுகமனை AS பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் மாவிலங்காவையில் ASK Surya Prasad. எங்க
ஓடி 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 ஓடி.
கடுமையான போராட்டம் கார்பட்டு கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கல்லுங்க மனையா வட்ட பையலா மாடு மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கங்க பைக்கு ஏத்த மாதிரி வலது பக்கம் லாரி ரெண்டு பக்கமும் டெம்போ அடிக்க கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் வடவையிலை சேர்ந்த RK Servai Vadavayal RK Servai ஒஞ்சனை உமாதேவி மாடு முதலாவதாக. இரண்டாவதாக கல்லுங்கமணி AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் மாவிலங்காவையை சேர்ந்த ASK Surya Prasad. ஓட்டியர் என்ற சாரதி சுப்பையா பூக்கொள்ளி கண்டால்.
சென்ட்ரா சென்ட்ரா வைக்கிறேன் அப்படியே.
மூன்றாவதாக வீரராபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ். எங்க பாத்துருவா கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கல்லுங்கமணி வடவையிலா எங்க பாத்துருவா போச்சுடா. ஓட்டாளி உள்ளோட்டி பைக் வந்திருக்கப்ப கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொண்டு எடுத்த முதலாவதாக கல்லுகமடை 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 ஏ பெரிய தம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் மாவிலங்காவையை சேர்ந்த ASK Surya Prasad. இரண்டாவதாக விஞ்சன் AK Umadevi வடவையை சேர்ந்த RK Servai வடவையை சேர்ந்த RK Servai. மூன்றாவதாக மான்குடி பிரகாஷ் அல்லறை காளிகுனாய் மான்குடி பிரகாஷ் வீரராகவபுரம் பிரசன்னா தேவி ஓட்டியிருந்த சாரதி பாக்கியராஜ். இந்த கார் ஓரமாக கேட்டுக்க. முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு கல்லுகமணி ஏ பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர். எழுத வந்துருச்சு அவரவர் கழுத்துல கொடி மகர கொடி மகர கொடி இருந்தாத்தான் பரிசு. எழுத வந்துருச்சு அவரவர் கழுத்துல கொடி மகர கொடி இருந்தாத்தான் பரிசு. முதல் பரிசினை பெறுவதற்கு கல்லுகமணி மாவிலங்காவைகள் இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக வடவேலை சேர்ந்த RK சேவை வெங்கடை சேர்ந்த AK Umadevi. மூன்றாவதாக அல்லறை காலிதனை மாங்குடி பிரகாஷ் வீரராகவபுரம் பாக்கியராஜ் பிரசன்னா தேவிய.
முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு கலுங்குமணி ஏழு பெரிய தம்பி கார்பெட்டுங்க கார்பெட்டுங்க அரசு கூட ஒரு கார்பெட்டா. கலுங்குமணி ஏழு பெரிய தம்பி நினைவாக மாதவன் காந்தித்தேவன் மாதுளங்கபதி ஏஎஸ்கே சூர்யா பிரதாப். இரண்டாவதாக வடவேலை சேர்ந்த ஆர்கே சேர்ந்த 9 ஏகே உமாதேவி ஓட்டி வந்த சாரதி எம்ஆர் லாரி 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 ஓட்டாடி உள்ளோட்டிக்கவே மனசு ஓட்டிக்கவே அவரவர் கழுத்துல கொடி பதில கொடி இருந்தா பரிசு. முதலில் கொடி ஒன்பதாய். மூன்றாவதாக மாங்குடி பிரகா கன்னடை காலையில் வலது பக்க லாரி. முதல் பரிசினை பெறுவதற்கு முத்தையாவா எம்ஆர்கே கணேசா எங்க பாத்துருவா எளியவங்களுக்கு அவரவர் கழுத்துல கொடி பெறுகிறார்.
ஓடிக்கோ, லைட்டாக ஓடிக்கோ, லைட்டாக.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு கலுங்குமணி ஏ பெரியதம்பி நினைவாக மாதவன் காந்தித்தேவர் மாதுளங்காவையை சேர்ந்த ஏ சூர்யா பிரதான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு 9.